Dire Wolves. இப்போ நீங்க ஒரு சத்தத்தை கேட்டிருப்பீங்க. Wolves என்றா ஓநாய். Dire Wolves என்றா என்ன? இது 12,500 ஆண்டுகளுக்கு முதல்ல வாழ்ந்து அழிஞ்சு போன உயிரினம். இந்த உயிரினம் எப்படி மக்களுக்கு மீண்டும் கொண்டு வரப்பட்டதுன்னா வரலாற்று கதைகளிலும் புராண கதைகளிலும் சொல்லப்பட்டது. அதை விட கிட்டத்தில் ஒரு TV series Game of Thrones என்று சொல்லி அதுல தான் அதை மிக மிக மக்கள் மத்தியில பிரபலமாக்கப்பட்டது. அமெரிக்கால கொலோசல் என்ற ஒரு அமைப்பு தான் இதை வந்து மீளுருவாக்கம் செய்திருக்குது. அதில் உள்ள விஞ்ஞானிகள் இது எப்படி உருவானதுன்ற கதையை சொல்லினார். இவை இந்த முந்தின அகழ்வாராய்ச்சிகள்ல கிடைத்த எலும்புகள் படிமங்கள்ல இருந்து இவைக்கு கிடைச்சிருக்குது. அந்த எலும்புக்கூடுகள்ல இருந்து கிடைக்கப்பெற்ற டிஎன்ஏல இருந்து, அதாவது ஒரு எலும்புல இருந்து 72,000 ஆண்டுக்கு முற்பட்ட டிஎன்ஏக்களையும் 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இன்னொரு எலும்புல இருந்து சில டிஎன்ஏக்களையும் எடுத்து இன்னொரு உயிரினத்தின் ஒரு கருமுட்டையை எடுத்து அந்த விலங்கின் உண்மையான தன்மைகளை நீக்கி அகற்றிவிட்டு வெறும் முட்டையாக வைத்துவிட்டு இந்த டிஎன்ஏக்களை இந்த முட்டைக்குள் செலுத்தி ஒரு வாடகை தாய், அந்த வாடகை தாய் எப்படி என்றால் ஒரு நாயினம், அந்த ஒரு கிரேஹவுண்ட் மாதிரியான பெரிய நாயினம். என்னடா இவைக்கு இந்த கரு எவ்வளவு தூரம் வளர்ந்து இந்த உயிரினம் எவ்வளவு பெருசா வரும் என்று தெரியாது. அதால தேர்ந்தெடுத்து அதன் வயிற்றுக்குள்ள இதை வச்சு வளர்த்திருக்கணும். வளர்த்து வெளியில வந்தது 2 ஆண் குட்டிகள். அவை வெளியில வந்த பிறகு இன்னொரு இடத்தில் இவர்கள் உருவாக்கிய ஒரு பெண் குட்டியும் இங்கே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. 6 மாதங்களுக்கு பின்னர் இது வந்து சரியாக வந்த பிறகுதான் இவர்கள் அண்மையில் இதை பற்றி உலகத்திற்கு அறிவித்திருக்கிறார்கள். அதனால் இந்த உயிரினம் இனிமேல் அழிந்து போகும் நிலைமையில் இல்லை, அழிந்து போன ஒரு உயிரினத்தை மீளுருவாக்கி இருக்கிறோம் என்ற பெருமையை அந்த கொலோசல் கொண்டிருக்கிறது. இதைவிட அந்த அமைப்பு வந்து இன்னும் பல அழிந்து போகக்கூடிய உயிரினங்களை, அழிந்து போன உயிரினங்களை மீளுருவாக்கம் செய்வதையும் அழிந்து போகக்கூடிய உயிரினங்களை காப்பாற்றும் முயற்சியிலும் அவர்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் சுற்றுச்சூழலை நாங்கள் மீண்டும் பழைய முறைக்கு உருவாக்குவதற்கு இது உதவி செய்யும் என்று அவர்கள் சொன்னாலுமே கூட சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இயற்கையோடு விளையாட வேண்டாம், இயற்கையை இயற்கையாகவே விட்டுவிடுங்கள், அது காலத்திற்கேற்ப அது மாற்றம் பெற்றுக் கொண்டிருக்கிறது, அதை மனிதர்கள் மாற்ற வேண்டாம். இப்படி மீளுருவாக்கம் செய்வதால் ஏற்படக்கூடிய எதிர்வினைகளும் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. சில நேரம் அதில் ஏதாவது ஒன்று பிழைத்து விட்டால் ஒரு சூப்பர் ஓநாய் அல்லது ஒரு சூப்பர் ஏதோ ஒன்று அல்லது சூப்பர் பவர் என்று சொல்லப்படுகின்ற உண்மையான தன்மையை விட்டு ஒரு வலிமையான ஒரு குணத்தை கொண்டு ஒரு கொடூரமாக ஒரு உயிரினம் பிறந்து விட்டால் அது ஏனைய உயிரினங்களுக்கு ஆபத்தாக அமையும். அதாவது இப்போது சாதாரணமாக சென்று கொண்டிருக்கிற சுற்றுச்சூழலின் இருப்புக்கு அது பாதகமாக அமையும் என்றுதான் இந்த ஆர்வலர்கள் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள், இதை எதிர்த்து கொண்டும் இருக்கிறார்கள். எது எப்படியோ இப்பொழுது அவர்களது திட்டத்தில் அடுத்ததாக மெமோத் பனிக்காலத்தில் இருந்த ஒரு அதிக உரோமங்கள் கொண்ட யானை வகையான ஒரு உயிரினத்தை அவர்கள் உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை தவிர அவர்களின் வரிசையில் டோடோ, டாஸ்மேனியன் டைகர் இப்படிப்பட்ட அழிந்து போன உயிரினங்கள் இருக்கின்றன. மெமோத்தை வந்து அவர்கள் 2028 காலப்பகுதியில் இதை மீண்டும் உருவாக்கி விடுவோம் என்று வேறு சொல்கிறார்கள். ஆனால் இன்னும் அவர்கள் டைனோசரை பற்றி சொல்லவில்லை. டைனோசரின் பற்றி சொல்வதானால் அதை பற்றி எத்தனையோ படங்கள் வந்து எங்களை பயமுறுத்தி இருக்கின்றன. மற்றும் அப்படி ஒன்று மீண்டும் தேவைதானா என்பதுதான் எமது கேள்வியாகவும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மனிதர்களுக்கு ஒரு நினைவூட்டல் என்னவென்றால், இயற்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதை கட்டுப்படுத்தக்கூடாது. அது கடந்ததை கொண்டாடுவதற்கே அன்றி மீள் உருவாக்கி கொள்ள வேண்டியது அல்ல என்பதுதான் பலரதும் வாதமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம்.